அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடகராசி அன்பர்கள் வந்து அந்த வீட்டுக்கு அதிபதி சந்திரன். இந்த வீடு வந்து ஒரு நீர் ராசி. வேதங்கள்லேயே சந்திரமா மனசோ ஜாதக அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நான் நிறையா தூரம் பேசியிருக்கேன். ஸோ ஜாதகத்தில் வந்து சந்திரன் மனோகாரகனாக செயல்படுறாரு. அதனாலேயே பொதுவாக வந்து இவங்க காலம்புற உற்சாகமாக இருந்தால் சாயந்தரம் கொஞ்சம் டல்லாயிடும். இல்லாட்டினா முதல்ல ஒரு பத்து நாளைக்கு நல்ல உற்சாகமாக இருந்தாங்கன்னா பத்து நாள் டல்லாயிடும். ஸோ இது மாதிரி வந்து இவங்களுக்கு கொஞ்சம் மனசு ஏற்ற இறக்கமாக இருக்கும். எப்பயான மனசு எதை எதை பற்றியான மனசில் சிந்திச்சுக்கிட்டே ஒரு மனசு சங்கடமாக நெய் நெய்னு இருக்க மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். பெண்களாக இருந்தாங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தினம் ஏதான ஒரு சின்ன காரணத்துக்காக ஒன்று அழுதுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களோட மனசு வந்து கொஞ்சம் மென்மையாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குன்னு பார்க்க போறோம். பொதுவாக வந்து இந்த மாசத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களோட முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கும். ஆனா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல வெற்றி கிடைக்கும்னு வச்சு சிக்ஸ்டி பர்சன்ட் வெற்றி கிடைக்கும், ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து கம்மியாக கிடைக்கும். ஒரு முயற்சி பண்ணி அதனுடைய பலன் முழுமையாக கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கம்மியாகும். அதனாலதான் வந்து அதை அப்படி புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போடுறீங்களோ அதுக்கு வேண்டிய பலன் நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அதில் எழுபது சதவீதம் தான் கிடைக்கும். அதனால குடும்பத்தை அதே மாதிரி குடும்பத்தில் பொறுத்தளவுல நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எல்லாத்தையும் அதாவது அனாவசியமாக சந்தேகப்பட வேணாம், நம்பிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அது மாதிரி உங்களுடைய பர்சனல் விஷயங்களை வந்து சொல்லாமல் விட்டுறது நல்லது. பேசி அது பிரச்சனையாகாமல் சொல்லாமல் விட்டுறது நல்லது. அது மாதிரி வந்து தொழிலையும் பண உலையும் பணத்துலையும் சரி, உடல் நலத்துலையும் சரி, இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கலவையான பலன்கள் ஏற்படும். முதல் பாதிக்கும் ரெண்டாவது பாதிக்கும். மாசத்துக்கு நடுவுல உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லாட்டினா இங்கான பிரயாணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. தொழிலை பொறுத்தளவுல தொழில் தானம் பத்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்து அதிபதி உங்களுக்கு ரெண்டுல இருக்கார். உங்க ராசிக்கு உங்க ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதினா ஆஹ் மேஷ ராசி, அதுக்கு அதிபதி செவ்வாய், அவர் வந்து ரெண்டுல இருக்கார். இதெல்லாம் இன்னொரு காரணம் என்னன்னா உங்க உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு, ரெண்டு எட்டுல ராகு கேது இருக்குன்றதை புரிஞ்சுக்குங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்து செவ்வாய் வந்து மூணாம் இடத்துக்கு போயிருக்கார். மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம். ஸோ உங்களோட முயற்சிகள் நல்லா இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு ஒன்பதுல வந்து சனி பகவான் வக்ரமா இருக்காரு. உங்களுக்கு பனிரெண்டுல குரு பகவானும் சுக்கிரனும் இருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு ஜென்மத்துல புதன் இருக்கார். ஸோ இதுதான் வந்து இந்த கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்கறதுன்னு பார்க்க போறோம். அந்த மாதிரி பார்த்தோம்னா தொழில் ஸ்தானம் வந்து நல்லா இருக்கிறதுனால புதிய திட்டங்கள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆனா வந்து செலவினங்கள் அதிகமாகும். நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ அவ்வளோ செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. என்ன இவ்வளவு சம்பாதிச்சு இவ்வளவு பணம் வந்தது ஒண்ணுமே இல்லையே அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும்.
அப்படின்ற ஃபீலிங் வரும். குடும்பத்தில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு வந்து நல்ல சைட் சப்போர்ட், மாரல் சப்போர்ட் குடும்பத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கடன்களை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏற்கனவே ஏதாச்சும் உங்களுக்கு கேசஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதத்துல முடியறதுக்கு சான்ஸ் அது அதிகமாக இருக்குது. பொதுவாக வந்து கல்யாணத்தில் கல்யாணம் பேச்சுவார்த்தைகளோ சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கலாம். அதனால வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அது மாதிரி வந்து அம்மா வகையில் வந்து உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். அம்மா வகையில் வகையில் சொத்து கிடைக்கிறது, பணம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. அம்மா வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கு. உடம்பு ஆரோக்கியம் முன்ன காட்டிலும் இப்போ நல்லா இருக்கும். அம்மாவோட உடல்நிலையில முன்னேற்றங்கள் தெரியும். வெளிநாட்டுக்கு யாராலும் முயற்சி பண்ணிட்டு இருந்தா வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அந்த விசா கிடைக்கலாம். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றியான செய்திகள் கிடைக்கும். நல்ல செய்திகள், சுகமான செய்திகள் கிடைக்கும். இதான் இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இப்போ இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு சுபமான நாட்கள் அப்படின்னோம்னா இதை குறிச்சு வச்சுங்க. இந்த நாட்கள்ல வந்து நீங்க நல்ல காரியங்களை பண்ணிக்கலாம். சுபமான நாட்கள்னா மூணாம் தேதி, ஆகஸ்ட் மூணாம் தேதி, ஆறாம் தேதி, பத்து, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு இந்த நாட்கள்னா உங்களுக்கு நல்லா இருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களை நீங்கள் குறித்து வச்சுங்க. இந்த சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான காரியங்கள் பண்ணுறது, டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது, வெளி தூர இடங்களுக்கு பிரயாணம் பண்ணுறது, அனாவசியமான வாக்குவாதங்களை உங்களுக்கு வேணும்னே வம்புக்கு இழுப்பாங்க. ஆனால் நீங்கள் அன்னைக்கு அமைதியாக போயிடுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி வந்து சந்திராஷ்டம நாட்கள் உங்களை தேடி தான் பிரச்சனைகள் வரும். அதனால் என்ன பண்ண, அன்னைக்கு ஆன்மீகமாக மனசு வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் அன்னைக்கு சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பி ஒரு கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வேலைக்கு போங்க. பிஸ்னஸோ வேலையோ எங்கேயோ அங்கே போகிறதுக்கான அந்த மாதிரி ஒரு நடைமுறை வச்சுக்கிட்டிங்கன்னா சந்திராஷ்டம நாட்களில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நம்ம அதை தாண்டி வந்துடலாம். அது மாதிரி வந்து பொதுவாக தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது இதெல்லாம் வந்து நல்லது. ஒரு சில ஜபங்கள் முக்கியமான அந்த சந்திராஷ்டம நாட்கள் ஜபங்கள் பண்ணுறது, இல்லை முக்கியமான காரியங்களுக்கு முன்னால் ஒரு ஜபம் பண்ணி மனசை சரி பண்ணி சமநிலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகிறது. அது மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, கோயில் திருப்பணியில் கலந்துக்கிறது, இதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான். பொதுவாக வந்து அம்பாளுக்கு வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை இதில் வந்து ஆடி ஞாயிற்றுக்கிழமை அம்பாளுக்கு விசேஷம். ஸோ ஆவணி ஞாயிறு வந்து அன்னைக்கு அம்பாளுக்கு விரதம் இருக்கிறது நல்லது. அது மாதிரி அம்பாளுக்கு விரதம் இருந்து அம்பாளை பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது நல்லது.
டெய்லி வந்து ஓம் சோமாய நமஹ, சோமன் அப்படிங்கிறது வந்து சிவனையும் குறிக்கும், சந்திரனையும் குறிக்கும். அதனால வந்து இப்போ சிவனுக்கு சோமான் சோமன் அப்படின்னு பேர் உண்டு. சோமாஸ்கந்தன் சொல்லுவாங்க இல்லையா, முருகனோட இருக்கும் பொழுது சோமாஸ்கந்தன் அப்படின்னு சிவனுக்கு பேர். தலையில வந்து ஒரு சந்திரனை வச்சிருக்கிறதுனால அவருக்கு சந்திரசேகரன் அப்படின்னு பேரு. அதனால சோமன் அப்படின்னால ஜென்ரலா சோம பூஜையெல்லாம் நாங்கள் பண்ணுவோம் இல்லையா, சோமன் அப்படின்னாலே சந்திரன் தான். ஸோ அதனால ஓம் சோமாய நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி பதினோரு தடவை வந்து நீங்க சொல்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழை கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்றது நல்லது. இதெல்லாம் வந்து நீங்க பிரதிபலன் எதிர்பார்க்காம செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நீங்க வந்து இதெல்லாம் வந்து செய்யணும். இதெல்லாம் நமக்கு நன்மைக்கு நன்மைக்கு அவ்வளவுதான். அந்த அந்த கான்செப்டோட வச்சுட்டு நான் எனக்கு இது செஞ்சேனேன்னு எனக்கு செய்யலைன்ற மாதிரி இல்லாம போனீங்கன்னா மனசு வந்து ரொம்ப சமநிலைமை ஆயிடும். உங்களுக்கே வந்து ஒரு பிரச்சனையிலேருந்து எப்படி வெளி வரணும்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். இல்லாட்டினா அந்த இடத்துல எதை வெளியிலேருந்து ஏதாச்சும் ஒரு உதவி வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு பிரச்சனை தாங்கக்கூடிய தன்மையும் அதை அதை வந்து அதை மீட் அவுட் பண்ணி அதுலேருந்து வெளியே வரக்கூடிய தன்மையும் இதெல்லாம் கொடுக்கும். அதெல்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கொடுக்கும். நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம போய் செஞ்சுட்டு க நம்ம கடவுளே வந்து பிஸ்னஸ் மாதிரி நான் அதை கொடுத்தேன் நீ அதை செய்யலைன்ற மாதிரி நம்ம பண்ணுறோம். இறைவன் நமக்கு வந்து இந்த பஞ்சபூதங்களையும் இந்த உலகங்களையும் கொடுத்துட்டு எனக்கு எதுவும் செய்யலைன்னு அவர் கேட்கறதே கிடையாது. நம்மளால தான் அவருக்கு ஏதாவது செஞ்சுட்டு நம்ம தேவைக்கு அவருக்கு செஞ்சுட்டு நீ எனக்கு பதிலுக்கு செய்யலையேன்னு நம்ம அவரை திட்டுறோம். அப்படி இல்லாம நம்ம இதெல்லாம் வந்து ஒரு தர்மம், தர்மமா நம்ம செய்யணும். செஞ்சுட்டு நம்ம வந்து அப்படியே மனசு அப்படி நல்ல சந்தோஷமா இருக்கும். அப்படி செய்யும் பொழுது அது வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல உங்களுக்கு உதவி பண்ணும். அந்த மாதிரி பண்ணீங்கனாலே வாழ்க்கை உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாசம் கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சிறப்பான மாதமாக இருக்குன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.